ஆணென்ன பெண்ணென்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓரினந்தான். நீயும் 10 மாசம் நானும் 10 மாசம். வணக்கம் மக்களே. இது எதுக்கு இந்த பாட்டு பாடுறேன்னு பார்க்குறீங்களா? நிறையா வீடுகளை ஆம்பளை பையன்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய வீடுகளை செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க, புரியுதுங்களா? ரெண்டு குழந்தைகளும் நம்ம தான் பெக்கிறோம். ஆணையும் நம்ம தான் பெற்று எடுக்கிறோம், பெண்ணையும் நம்ம தான் பெற்று எடுக்கிறோம். அப்படிங்கிறப்ப ரெண்டு குழந்தையும் சமந்தான், புரியுதுங்களா? கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துலேயும் அது ரெண்டுக்கும் நம்ம சமமாக தான் எல்லாமே பார்க்கணும். அதனால் நீங்கள் வந்து ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் ஒரு கண்ணிலையும் வெண்ணையும் வைக்கக்கூடாது, புரியுதுங்களா? அந்த காலத்தில் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க முட்டாள்தனமாக, ஆம்பளை பையன் தான் கொல்லி வைப்பான், பொம்பளை பிள்ளை கொல்லி வைக்காது, கொல்லி வச்சவனுக்கு தான் ப்ராப்பர்ட்டி, அந்த மாதிரி. அப்படிலாம் நினைக்காதீங்க, புரியுதுங்களா? ஆம்பளை இல்லாத வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க தான் இப்போ வந்து கொல்லி வைக்கிறாங்க. அதனால் நமக்கு ஆணும் பெண்ணும் ரெண்டும் சமமாக நடத்துக்கங்க. ஆனால் அது வந்து மன வருத்தப்படக்கூடாது பிள்ளைங்க. நம்ம பெற்று வளர்த்த பிள்ளைங்க ரெண்டுக்கும் ஒன்றா தான் கல்வியை கொடுக்குறோம், எல்லா வேலை வாங்கி கொடுக்குறோம். ஆம்பளை பிள்ளைகளுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து நகை போடுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு குழந்தையும் நமக்கு ஒன்று தான் நினைங்க முதல்ல. நன்றி, வணக்கம்.